ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mettur Raghu. காலையில் நம்ம சேனலில் லைவ் போட்டேங்க. டவர் கிடைக்காதனால லைவ் போட முடியல, வெளியே வந்துட்டேன். இப்பொழுது காலையிலேயே ரெஸ்க்யூ கால் ஒன்று வந்துச்சு. அதுபடி போய் பார்த்தாங்க. கோழி அடை வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த கோழி அடையில் வந்து ரெட் சாம்பு மண்ணுளி பாம்பு வந்து முட்டையை முழுங்கிட்டு கிளம்பிடுச்சிங்க. அப்புறம் அங்கே வீட்டில் இருக்கிறவங்க பார்த்து நமக்கு தகவல் அடித்தபடியில் நம்ம அங்கே போய் பார்த்து அதுக்கு கோழியை தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கட்டில் சந்தில் உள்ளே ஏறி படுத்துட்டு இருந்துச்சுங்க. லைவ் போடலான்னு போட்டேன், ஆனால் லைவு வரல, டவர் கிடைக்காதனால. இப்போ அந்த பாம்பை பத்திரமா ரெஸ்க்யூ பண்ணி ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் விட்றோம். நாங்கள் ரெட் சாம்பு மண்ணுளி பாம்பு இதை பத்திரமா இப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ஃபாரஸ்ட்டில் விட்டுருவோம். முட்டையை பாருங்க எப்படி முழுங்கிருக்குதுன்னு. அங்கே இருக்கிறது முட்டை தான். அங்கே தலைக்குது பாருங்க, கோழி முட்டை. டேய் போடா. சரிங்க, இந்த மாதிரி பாம்புகளை பார்த்தா தகவல் அளித்தால் பத்திரமா மீட்டு வனப்பகுதியில் விடப்படும். Thanks.